பாமாலை சூட்டுவதற்கு மும்மதன் நால்வாய் ஐங்கரன் தாழ்வழுத்துவம் என்னும் புகழ் கடவுள் எங்கள் அபிராமவல்லே நன்னும் கங்கையோடு தும்பையும் அணிந்தவர் வியக்கும் கலாமதியை நிகர்வதனமும் கருணை பொழிவிழிகளும் மின்முகில்கள் வெளிரன காட்டிய கரு கூந்தலும் சங்கை இல்லாதொழிரும் மாங்கல்யதாரண தங்கும் மணி சது பிறகு துங்க பாசாங்குசமும் இலகு கர தளமும் அணியும் மரவும் வர்க்க முதருளும் அந்த ஒளியும் நவமணி நூபுரம் பூண்ட செஞ்சே வணியை நாளும் புகழ்ந்துமே போற்றி என வாழ்த்த விடைமே மங்களமிகுத்தணின் பதியுடன் வந்தருள் செய்வன தீரு கடவுளில் வாமி மி சிவசாமி மகள்வாமி அபிராமி உமையே உமையே அபிராமிமையே மகள்வாமி உமையே கலையாத கல்வியும் குறையாத வயது மோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவி இல்லாத உடலும் சளியாத மனமும் அன்பகளாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீதியும் மாறாத வார்த்தையும் தடைகள் மாறாத கொடையும் தொழையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொன்னொரோடு கூட்டு கண்ண அழகிய அழுகரி துயில மாயனது தங்கையே ஆதி களமூரின் வாழ்மிய அமுதீசு மாகமகாத சுகவாணி அருள்வாமி அபிராமி சந்திர ஜடாதரி முகுந்த சோதரி துங்க சல சுலோச்சன மாதவி சம்பிரம பயோதரி சுமங்கலி சுலட்சணி சாற்றாங்கருணாகரி न्दरि वराहि सामवि अमर तोदरि अमल जगसलसूत्रे अगिलात्म विनोदयन अगण्ड चिन्मय पूरी सुन्दरि निरन्दरि तुरन्दरि अरे रासुकुमारि कौमारी उत्तुङ्ग कल्याणि पुष्पान्दिवाणी पुरुसर्वी அந்தரி மலர் பிரமராத வேத ஒளி வளர்த்திரு கணவூரில் வாழ் வாமி சுபனேமி சிவசாமி மகள்வாமி அபிராமி மகள்வாமி அபிராமி மகள்வாமி அபிராமி காரளக பந்தியும் பந்தி நலங்களும் கரிய புருவச்சிலைகளும் കർണ കുണ്ടുംതി മുഖമണ്ഡലു കസ്തൂരിട്ട് കൂറണി അമുതമൊഴിയും ചെറിയ കോവയുമാസിയും ഉന്ദണികളും മാരണ തീരുമാന്ത വണമുളയും മേകളെയും അണിനുപുര പാദം வந்தினது முன்னின்ற மந்த காசமுமாக வல்வினை மாற்றுமாயையேயே ஆரமணி உரை தாரகைகள் போல நிறை ஆதி கணமோரின் வாழ்விய அமுதீசரு பாகம் அகலாத சுகவாணி அருள்வாமி அபிராமியே அருள்வாமியபிராமி அருள்வாமி அபிராமி மாசமலர் மறுவழக பாரமும் மதி முகமும் மயில் விழிகளும் பள்ளிகர் முளையும் ஆண் அடையும் நகை மொழிகளும் வளமுடன் கண்ட மின்ன வாசபந்தை மனங்கில் அந்தித்தினம் வளவழியும் எண்ணி எண்ணி பழிபாவம் இன்னதென்றியாமல் மாய பிரபஞ்ச வாழ் என்றே ആശയേലിട്ടീനാകണായ്പോൾ തീരെ അളവതെല്ലാം അൽ ഉന്ത അപ്പോൾ മുതിയ അസടൻമേൽ കരുണ വരുമോ മാസ തോങ്ങിയ ഗുണാകരി പവാനി വളത്തിരു കടൂരി ശിവസാമി മൺവാമി അഭിരാമി മയേ மகள்ழ்வாமி அபிராமி உமையே மகிழ்வாமி அபிராமி உமையே மகரவார் குழல் மேலடந்து குமிழ் மீதினில் மறைந்து வாழை துறந்து மை கையலை வேண்டி நின் வரம் பெற்ற வரம்பெற்ற பேர்களன்றோ ஜகம் மொற்றை தனி கூடை கவித்து மேல் சிங்காசனத்தில் ஒற்று செங்கோலம் மனு நீதி முறைமையும் பெற்று மிகுதிகிரியுலகாண்ட பின்பு முகர்முகத்தை நிறைப்பு தேழி அது போற்றியே போற்றி போகதேவேந்திரன் என புகழ மின்னில் புலோமி செய்யோடும் சுகிப்பர் அகர முதலாகி ஆனந்த ரூபியே ஆதி கணவூரின் வாழ அமுதீசோ ஒரு பாகமகள அருள்வாமி அபிராமி அருள்வாமி அபிராமியே நன்றென்று தீதென்று நவிழும் விரலினுள் நவின்றதே உலகிலுள்ளோர் நாடுவாராதலின் நானுமே அவ்விதம் நாடினே நாடினாலும் நாடினும் இன்றென்று சொல்லாமல் எனது உள்ள மொழித்துன் இதயமறியாதது குன்றம் எல்லாம் உரைந்தென்று அன்பர் கருள் குமர தேவனை அளித்த குமரி மரகதவருணி விமலி பைரவி கருணை குளவு கிரிராச புத்திரி மன்றல் முந்தள வளங்கள் சிறை அழிமுரள வளத்திரூ கடவுரில் வாங்கி சுபநேமி புகழாமி சிவசாமி மகள்வாமி அமிராமி உமையே மறிகடல்கள் ஏழையும் திகிரி இரு நான்கையும் மாதிரி கிரி எட்டையும் மானாகமானதையும் மாமேரு என்பதையும் ஆ கூர்மமானதையுமோ ஒரி ஹர்வு தாங்கி வரு துவல மீரேளையும் பூத்தேளிர் கோடத்தையும் ஊமக அழையும் திகிரி மாய அடையும் hastaжеயிற் உடையானையும் முரை முரைகள் கல்லாயின்ற முதியவர்கள் கள் Robbie cafaudience பழைமின் முரைகள் தரியாதனின்னை உல் நில் ந gravit்ல் unfamiliarர்கள் வாழை அறிவுளிரை விழுமியத்த ஆனந்தே ஆதி களவோரின் வாழ்வியாக மகனாத சுகபாணி அருள்வாமி அபிராமி ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல நாள் உலகத்து உதித்த இந்நாள் வரைக்கும் பொழியாத கவலையால் தீராத இன்னல் கொண்டுள்ளன் கலந்து மிகவும் அருணா போல் இருக்குமே அடிவை பார்க்காதீபவர்கள் உன்னை அன்றியலை உண்மையாக இருநாழினை போதும் வேண்டாத நிமிடத்தில் இவ்வகிழ புவனத்தையும் இயற்றி அருளும் திறன் கொண்டனி ஏழையேன் இனிநல் தீர்த்தருளல் அறிதோ வருணாவலூர் முதலோர் பரவுமி மியப்புகழ் வளத்திரு களமூறி வாழ் வாமி சுபனியமி நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையேயே மகிழ்வாமி அபிராமி உமையே வாடாமல் உயிரெனும் பயித்தழை தோங்கி வர அருள்மழை பொழிந்தும் இன்ப வாரிதியில் ஏன் இன்னதன் பெணுஞ்சிரதால் வருந்தாமலே அணைத்து கோடாமல் வளர்ச்சி பெரும்பு முதல் குஞ்சற ஊட்ட முதலான ஜீவ கோடி கோடிகள் நமக்கு புசிக்கும் புசிப்பிணை உறையாமலே கொடுத்து நீடாழின் உலகங்கள் யாவையும் ஏயமை நின்னுதிர வந்தி பூக்கும் நின்மலி அகிலங்களு கண்ணை என்றோதும் நீலி என்றோதுமாரோ ஆழாய நான் வரையின் கேள்வியால் புகழ் ஆதி கடவுரின் வாழ்வே அமுதி பாகமகணி அருள்வாமி அபிராமி எண்ணிக்கை இல்லாத துன்பங்கள் மேல் மேல் ஏறிட்டொருக்க அந்தோ எவ்விதம் குழஞ்சகை தூய் குவேன் இப்போதை எடுத்த ஜன்மம் இதனில் நன்னியல் அளவு சுகமானதொரு நாளினும் நான் அனுபவித்ததில்லை நாளெல்லாம் அறியும் இதை கேட்பதே நின் உளமும் நன்றாய் அறிந்திருக்கும் புண்ணியம் பூர்வ ஜனனத்திற்கு செய்யாத புலையனான உண்ணினது பூரண கடாட்சவி சன்னியஞ்செய்தனது புண்மையை அகற்றி அருள்வா மன்னவர்கள் மின்னவர்களில் தம் வரோமிசை வளத்திரு கடவுரில் வா சுகநேமி புகணாமி சிவசாமி மகள் மாமி அமிராமி உமையை மகள்ழ்வாமி அபிராமி அபிராமி மகள்ழ்வாமி அபிராமிதொரு பல்லுயிர்க்கும் கல்லிடையே பட்டதீரைக்கு மன்று பவி திடுகரு ஐயுரு ஜீவனுக்கும் மல் பொருளுக்கும் இமையாத மாணவர் குழாத்தினுக்கும் மூவர்க்கும் யாவர்க்கும் அவர் அவர் மனசளி பில்லாமலேயே நல்கொண் தொழில் பெருமை உண்டாயிருந்தும் மிக நவநிதி உனக்கியிருந்தும் நான் ஒருவன் அருமையில் சிறியனானால் அன்னகை புனக்கே அல்லவோ அல் கலந்தும் மலாடளவெடுக்கும் ஜோலை ஆதி கடமூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு மகளாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே அருள்வாமி அபிராமி தெரிந்தோ அல்லாது தெரியாமல் ஓய்வடிமை செய்திட்ட பிழை சினம் கொண்டு அது ஓர் கணக்காக திருவுள்ளம் இறங்கி மிகவும் அரிந்து வந்த இனியேனும் பால்வினையில் ஆண்டினேடாதனல் வரமளித்து பாதக செய்ய வேண்டும் அண்டா முயர் மாரி அளித்த முதல் நீ போதன் மாதவனாதியோர்கள் துதிப் புரியும் பாதங்கள் குயமல புங்கவி புராந்தரி புரந்தகி புராதனி புராணி உருவணி அருந்தினும் தயந்த சோற்பை வளர்த்திரு கடவுரில் வாழ் வாமி சிவசாமி மகள்வாமி அபிராமி மகள்வாமி அபிராமி உமையே மகள்வாமி அபிராமி உமையே நீடு உலகங்களுக்கு ஆதாரமாய் நின்ற நித்தமாய் முக்தி வைவாய் யமுடன் நீ வழக்கின்றும் வீடு வீடுகள் தோறும் வீடுகளோறும் தொகில் அரைக்கணிய விதிய வேடமும் கொண்ட கைகோர் ஓடேந்தி நாடெங்கும் உள்ள தளந்தனின் உண்மத்தனாகியம் உன் கணவன் எங்கெங்கும் ஐயம் புகுந்தேங்கி உழைகின்ற வேத சொல்வாங்காய் ஆடு கொடி மாடமிசை மாத வரும் ஆதி கடோரி வாழ்விய அமுதீச குரு பாகம் அகநாத சுதமானி அருள்வாமி அபிராமி அருள்வாமியபிராமியே அருள்வாமி அபிராமியே கொடியார்கள் நட்பு வேண்டாமலும் மருந்தினுக்கா வேண்டினும் மறந்தும் ஓர் பொய் மொழி சொல்லாமலும் தீமையாம் செல்லாமலும் விஞ்சு நெஞ்சந்தணி பொறாமை தறியாமலும் வம்பு புரியாமலும் மிக்க பெரியோர்கள் சொல்லுவார்த்தை தள்ளாமலும் வெகுளியவை கொள்ளாமலும் தஞ்சமெனனதுபய கஞ்சன் துதித்திட ரம் ஏனு கருள் புரிந்து சர்வ காலமும் என்னை காத்தாரு எண்ணினேன் சலகையல்கள் அணைய மனுஜிய செவ்வாய் நிகரு வாண்மலரும் அளத்திரும் களமூரில் வாமி சுபனேமி புகழாமி சிவசாமி மனுவாமி அபிராமி மகிழ்வாமி அபிராமி மகிழ்வாமி ஞானம் தழைத்து உன் சொரூபத்தை அறிகின்ற நல்லோரிடத்தை நீர் போய் நடுவினில் இருந்து வந்தடிமையும் பூண்டவர் நவின் உபதேசம் உட்கொண்டு தள்ளி எனது நாளெனும் இல்லாமலே துரத்தி இந்திரிய ியாயில்களை புதைத்து நின்றிருளர விளக்கேற்றிய ஆனந்தமான விழி அண்ணமே உண்டையன் அகத்தாமரை போதிலே வைத்து வேறே கவலை அற்று மேலுற்ற பரவசமாகி அழியாததோர் ஆனந்தவாரி ஆழ்கின்றதென்று கான் ஆதி கணவோரின் வாழ்வே அமுதீச ஒரு பாகமகலாத சுகவாணி அருள்வாமி அபிராமியே அருள்வாமி அபிராமியே எனது இன்னல் இன்ன பணி என்று வேறொருவர் திசைத்திடவும் அவர்கள் கேட்டு இவ்நீர்த்துள்ள தீர்த்துள்ள அங்கி நன்மைகள் செய்யவும் எள்ளளவு முடியாது மருங்களை கண்டரும் சும்னும்கங்களை கணமுட நளித்து முப்பத்திரண்டரங்களும்வின் பெற செய்யும் நின் கருதுண அடியவர்க்கு எளிது வந்த சடுதியில் காத்து ரட்சித்து ஓந்து மனதணிகரின் பாதம் நம்பினேன் வந்தருசை வளத்திரூ கடவுரில் வாங்காள் பாமி சுபனேமி புகடாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உபையே சழதி உலகத்தினில் சராசரங்களை தாயாகினாள் எனக்கு தாயல்ல மோயான் எனது சஞ்சலம் தீர்த்தணிந்தன் மூளை சுரந்தொழுக பாலூட்டி என் முகத்தை உன் முந்தானின் யான் குளவி விளையாடல் கொண்டார் ஒரு மழை பொழிந்தங்கை கொட்டிவா என்றழை தேஞ்சர முகன் அந்த கிளையன் என்றென்னை கூறினாள் ஈனமுண்டோ அலை கடலிலே தோன்றும் மாறாத அமுதமே ஆதி கடவுரின் வாழ்விய அமுதீசர் ஒரு பாகமகளாத சுகமானி அருள்வாமி அபிராமியே கருமீல வடிவுமார் மாடேறி உத்தழுண்ட கணதழுண்ட வெம்பாசமும் கை கொண்டு சண்ட மாகாணன் முன் எதிர்க்க மார்கண்டன் வேறு நோக்க இருநீல கண்டனும் இன்பதியை உள்ளத்தில் இன்பு கொண்ட ஈசன் அவிலிங்கும் தோல்வியமனை பெருநீழ மலையன நிலத்தில் அன்னவன் விழ இறங்கு தாழால் உதைத்து பேசு முனி மைண்டனு கரு செய்தது நறிய பேரலுளின் வண்ணமளவும் மலர் மலர்வாவிரு கடவுரில் வாழ் வாமி சுமநேவி புகழ் சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே கை போது கொண்டு முன் பத போது தன்னில் கண போதும் மருச்சிக்கிலே ஏன் கண் போதினால் உன்முக போது தன்னை யான் கண்டு தரை சனை முன்போதில் ஒரு போதும் என் மன போதிலே முன்னி உண்ணாளையத்தின் முன்போதுவா தமது பின் போதையிலே மோசமே போய் உழன்றேன் மை போத கத்திற்கு நிகரண போது எருமை கடாமிதேரியே மாகோர காலன் வரும் போது தம் என் மணங் கலங்கி தியங்கும் அப்போது வந்தவுள் அற்போது தந்தருள் ஆதி கள வாழ்வே வாழ்வியே அமுதீசர் ஒரு பாகமகள சுகமானி அருள்வாமி அபிராமியே மிகையும் துரத்த வெம்பினியும் துரத்த துரத்த துரத்திடியும் துரத்த நரை திரையும் துரத்த மிகு வேதனைகளும் துரத்த பகையும் துரத்த மஞ்சனையும் துரத்த பசி என்பதும் துரத்த பாவம் துரத்த பதிமோகம் துரத்த பலகாரியமும் துரத்த நகையும் துரத்த ஊழ்வினையும் துரத்த நாளும் துரத்த வெகுமாய் நாவரண்டோடி கால் தளர்ந்திடும் என்னை நமனும் துரத்துவானோ அகில உலகன் ஆதார தெய்வமே ஆதி கடவுரின் வாழ்வே அமுதீச ஒரு பாகம் மகநாத சுகபாணி அருவாமி அபிராமியே சகல செல்வங்களும் தருகிமெயகிரி ராசதனை மாதேவினை சத்தியமாயித்யம் உள்ளத்தில் துதிக்கும் முத்தமருக்கு இறங்கி மிகவும் அகிலமதில் பெருமை இளமை வாழ்நாள் வெற்றி வழிணிவுற்றி தொகை தரும் பதினாறு பேரும் தந்தருளினி சுந்த வாழ்வழிப்பாய் சுகித்த குணசாலி பரிபாளிகளு கோழி திரிசூலி மங்கள விசாலி நான் நீதாய் அழி கொண்டாதோ மகிமை வழத்திரு கடவுரில் வாழ் மாமி சுபனேமி புகர்ணாமி சிவசாமி மகழ்வாமி அபிராமி உமையே